இந்த உலகத்துல யாருமே பாவம் பண்ணாதவங்களோ தப்பு பண்ணாதவங்களோ முழுக்க முழுக்க உத்தமர்களோ கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு தருணத்துல எல்லாம் பண்ணிட்டு வந்தவங்க தான். அப்படியே வாழ்க்கை போகுது அப்படின்ட்டு போயிட்டு
காதல் கொண்டேன், seven G rainbow colony, Puduppettai, Mayakkam Enna போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்து முன்னணி இயக்குநர்களில் ஒருவராக இருக்கவர் தான் செல்வராகவன். இவர் காதல் என்று வரும்போது எல்லா மனிதர்களும் ஒன்றுதான் என்பது போன்ற கருவை அவருடைய படத்தில் வச்சிருப்பார். இவரை தமிழ் சினிமாவின் ஜீனியஸ் என்றும் பலரும் சொல்லுவாங்க. என்ஜிகே படத்தின் தோல்விக்கு பிறகு பிரேக் எடுத்திருக்கும் Selvaraghavan Beast, Mark Antony, Raayan, Sorgavasal போன்ற படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இயக்குனர் செல்வராகவன் மீண்டும் செவன் ஜி ரெயின்போ காலனி படத்தின் இரண்டாம் பாகத்தை இயக்கி வருகிறார். இதில் ரவிகிருஷ்ணா, அனஸ்வராஜன் பல பிரபலங்கள் நடிச்சிட்டு வராங்க. ரசிகர்கள் மத்தியில் செவன் ஜி ரெயின்போ காலனி இரண்டாம் பாகம் எப்பொழுது வரும் என எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் செல்வராகவன் புகைப்படங்கள் மற்றும் தத்துவம் நிறைந்த வீடியோக்களை பகிர்வார். அந்த வகையில் இந்த உலகத்தில் யாருமே பாவம் பண்ணாதவங்களா, தப்பு பண்ணாதவங்களா, முழுக்க முழுக்க உத்தமனும் கிடையாது, எல்லாரும் ஒவ்வொரு தருணத்தில் எல்லாம் பண்ணிட்டு வந்தவங்க தானே பேசி தனது சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள் இவருக்கு என்ன ஆச்சு, ஒரே தத்துவமாக வருது என கலாய்க்கும் வகையில் கமெண்ட்டுகளை பண்ணிட்டு வராங்க.
முற்றிலும் ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை நம்மோடது. காலைல எழுந்திருக்கிறோம், ரெடியாக வரோம், ஓடுறோம், ஆஃபீஸ்க்கு போகிறோம், வேலை செய்கிறோம், திரும்பி வரோம், ஒய்ஃப்ட்ட பேசுகிறோம், அப்படியே படுக்கிறோம், திருப்பி இதே ஒரு ரூட்டீனா ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இப்படி போகிற வாழ்க்கையில் திடீர்னு ஒரு நாள் சம்மட்டியில மண்டையில அடிச்ச மாதிரி கனவுல எழுந்திருச்சு எல்லா பாவத்துக்கும் என் வாழ்க்கையில் நடந்த எல்லா தப்புக்கும் இதுக்கும் நான் தான் காரணம், நான் தான் காரணம், ஒரு ஒரு விஷயத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு நீங்களே உங்களை வந்து தலையில டமால் டமால்னு அடிச்சுக்கிட்டு அழுது எழுந்திருச்சு பதறி அடிச்சு அப்படியே எந்த அந்த நாளே உங்களுக்கு வந்து சுத்தமா சேரலந்து போய் ஒரு மாதிரி மென்டல் மாதிரியே ஆயிட்டு திருப்பி கொஞ்சம் வெளியில அடுத்த நாள் மனசை தேத்திக்கிட்டு வெளியில வருவீங்க. இது எனக்கு நடக்கல, உனக்கு நடக்கலன்னு சொல்லலாம். ஆனா எல்லாருக்குமே ஒரு கட்டத்துல நடக்கும். ஒண்ணு மட்டும் நான் வச்சுக்கணும், இந்த உலகத்துல யாருமே பாவம் பண்ணாதவங்களோ தப்பு பண்ணாதவங்களோ முழுக்க முழுக்க உத்தமர்களோ கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு தருணத்துல எல்லாம் பண்ணிட்டு வந்தவங்க தான். அப்படியே வாழ்க்கை போகுது அப்படின்ட்டு போயிட்டு இருக்கிறவங்க தான். அதனால நீங்க மட்டும்தான் தப்பு பண்ணீங்க, நீங்க மட்டும்தான் எல்லா தப்பும் பண்ணீங்கன்னு எல்லாத்தையும் தூக்கி உங்க மேல பழி போட்டுக்கிறது நிறுத்திருக்கு.